விக்ரம் உங்களை விட நான் நல்லா உருட்டுவேன் விக்ரம், அதுதான் எங்களுக்கு தெரியுமே, நீங்கள் பயங்கரமாக உருட்டுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம விக்ரம் அவர்கள் கலாய்ச்சி தள்ளியிருப்பாப்புல நம்மளுடைய சாண்ட்ரா அவர்களை. ஸோ அதனால் செம்ம காண்டாயிருப்பாங்க சாண்ட்ரா. அதனால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ஒன்ல பார்த்துருப்பீங்களா, கனியக்கா பயங்கரமாக கோவப்பட்டு இதுக்கப்புறம் நான் கிச்சன் டீம்ல இருக்க மாட்டேன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்களே. ஸோ அதுக்கான ரீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வந்துருந்தது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். ஒன்றும் இல்லைப்பா, காலையிலே இந்த க்ளீனிங் டீம் வந்து இருக்காங்க இல்லையா, அதாவது நம்மளுடைய விக்ரம் உடைய டீம். ஓகே, அவங்க தான் க்ளீனிங் வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு வாங்க வாங்க கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து பார்த்தாக்கா அந்த இடத்துல ஒரு ஆப்ரான் வந்து இருக்குது. அதாவது வந்து யூனிஃபார்ம் வந்து இருக்குது. அது யாரோடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவோடையது. மற்ற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. பட் சாண்ட்ரா மட்டும் பார்த்தீங்கன்னா போடாமல் வந்து இருக்காங்க. நீங்கள் முதல்ல வேலை சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு யூனிஃபார்மை போடுங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் வந்து சொல்கிறாப்புல. ஆனாலும் நீங்கள் சொல்லி அதெல்லாம் நான் போட முடியாது, நீங்கள் யாருங்க அதை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து கொஞ்சம் திமிரா வந்து பேசுகிறாங்க. ஏங்க நான் சொல்லலை, பிக் பாஸ் அவர்கள் சொல்லியிருக்காப்புல, அதனால் யூனிஃபார்மை போடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிம்பிளாக வந்து ஒரு வாக்குவாதம் வந்து நடக்குது. சொல்லப்போனால் வந்து சும்மா காமிக்கலாக தான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ வந்து நம்மளுடைய விக்ரம் இருக்கார்ல, அவர் எப்படி பொசு பொசுன்னு இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். கண்ணை உருட்டி உருட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா உருட்டுறீங்க உருட்டுறீங்க உங்கள் கண்ணை நல்லா உருட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆமாங்க நான் நல்லா உருட்டுவேங்க அப்படின்ற மாதிரி, உங்களை விட நான் நல்லா உருட்டுவேன் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க விக்ரம் விக்கல்ஸ் கிட்ட. அதுக்கு விக்கல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுதான் எங்களுக்கு தெரியுமே, நீங்கள் பயங்கரமாக உருட்டுவீங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வந்து போயிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் அவங்க வந்து அந்த கிச்சனை வந்து க்ளீன் பண்ணல. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரான் வந்து போடலை. ஓகே, அதாவது யூனிஃபார்ம் வந்து போடல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம் போடு அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு பாடி கலாய்க்கிற மாதிரி டான்ஸை போட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காப்ல. இதில் நடந்த பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா கனி திரு அவர்களுக்கு. ஓகே, நேற்று வரைக்கும் வந்து கஞ்சி செஞ்சிடலாம், ரவை கஞ்சி வந்து செஞ்சுட்டு இன்றைக்கி முழுக்க அதை வச்சிடலாம், நம்ம அதை வச்சு கேம் ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கனியும் இன்க்ளூட் ஆயிருக்காங்க அதில். ஓகேவா? ஆனால் இவங்க ஆப்ரான் போடல, மற்றவங்கெல்லாம் வந்து இப்படி கேட்குறாங்க, நீங்கள் வந்து கேப்டனாக இருந்து ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணல, நீங்களே இந்த மாதிரி ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா நான் உங்களுடைய தலைமைக்கு கீழே எனக்கு வந்து விருப்பம் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனியக்கா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெபேலாக பேசி கடைசியாக வந்து நான் எல்லாருக்கும் சமைச்சு போடுறேன்டா அப்படிங்கிற மாதிரி தேவையே இல்லாத ஒரு டாப்பிக்கை உள்ளர கொண்டு வந்து அட்லீஸ்ட் நீங்கள் போடுங்க, போட்டிருக்கணும், நம்மளோட டீமோட மானம் போது, மதிப்பு போது, அப்புறம் மார்க்கும் போது, காயினும் போது, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, கரெக்டாக போட்டுருங்க, அவங்க சொல்கிறாங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட ஓகே, அதை வந்து எடுத்திருந்துருக்கலாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாண்ட்ராவை திட்டுறவரை திட்டிட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வரைக்கும் போட்டு வச்சிருந்த ஒரு ஒரு பிளானை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து உடைக்கிற மாதிரி நான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறேன், நான் ஒருத்தியே சமைச்சு கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி. அது வரைக்கும் ஹவுஸ்மேட்ஸ் யாருக்குமே தெரியாது இப்படி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க, கஞ்சி மட்டும் தான் ஊற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லி மொத்த பிளானையும் இவங்க ஓப்பன் அப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு பெரிய பிரச்சனையை வந்து நடந்துச்சு. அப்புறம் விக்கல்ஸ் விக்ரமை வச்சு செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் ஹேர் ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் அப்படி காற்றுல வந்து போடுது, அந்த முடியை பிடிச்சி கொஞ்சம் இப்படி இழுத்து விடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேலைகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா, பார்வதி, அப்புறம் சாண்ட்ரா இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணிட்டு இருந்தாங்க.
பட் இதெல்லாம் பேசும் பொருளாக வந்து இல்லை லைவ்ல பார்க்கும்போது. ஆனால் இதையே ஒரு ப்ரோமோவாக போட்டிருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி கண்டென்ட் கொஞ்சம் ரொம்ப கம்மி தான்ப்பா, அதை மட்டும் உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.